வணக்கம். ஸ்ரீ நம. கடன் பெற்றார் நெஞ்சம் போல் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன். கம்பர் எவ்வளோ அழகாக சொல்லியிருக்கார் பார்த்தீங்களா? கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம் யாருக்கிட்டேயுமே வாங்கக்கூடாதுங்க. அதனால் அவமானம் படணும், அசிங்கப்படணும், கேவலப்படணும். இது உண்மைதானே? நிச்சயமாக தன் குடும்பத்தை காப்பாற்ற எல்லாருமே ஏதாவது ஒரு வகையில் கடன் அப்படிங்கிற விஷயம், அதாவது லோன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்திருப்பாங்க. அதை கட்ட முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. டூ வீலர் ஆகட்டும், கார் ஆகட்டும், வீடாகட்டும், தெரிஞ்சவங்ககிட்ட கை மாற்றி வாங்கி இந்த மாதிரி எல்லாம் வாங்கி கடன் கட்ட முடியாமல் ரொம்ப சங்கடத்தில், வேதனையில், மன உளைச்சலுக்கு ஆளாகி நிறைய பேர் தற்கொலை கூட பண்ணியிருப்பாங்க. எதனால்? ஏன் கடன் வாங்கணும்? ஏன் கஷ்டப்படணும்? அதனால் உங்களால் எவ்வளோ சம்பாதிக்க முடியுமோ அந்த வருமானத்துக்கு உட்பட்டு நீங்கள் வாழ்க்கையை ஓட்டுறது தான் ரொம்ப நல்லது. அதையும் மீறி கடன் ஏற்படுது அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் ஆறாவது இடத்த பாருங்கள். அந்த ஆறாவது இடத்துக்கு சம்பந்தப்பட்ட விஷயமானது கடன் பாதிப்பை கொடுக்குதா? ருணம், ரோகம், வம்பு, எதிரி, வழக்கு இந்த மாதிரி விஷயத்தை கொடுக்கக்கூடிய இடம் அது. அந்த இடத்துல எந்த கிரகங்கள் இருக்குதோ, அது எந்த இடத்த பார்க்குதோ அப்படிங்கிறது, அது உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா நல்லா தொடர்ந்து பாருங்கள். அதெல்லாம் தெளிவாக ஆராய்ந்து பார்த்த பின்னாடி உங்கள் ஜாதகத்தில் கடன் தீருமா தீராதா, அப்படி தீர்ற மாதிரி இருந்தால் எப்போ தீரும், இந்த பிரச்சனையிலிருந்து நான் மீண்டு வர முடியுமா, இல்லை என்னால் மீண்டு வரவே முடியாதா, என் வாழ்க்கை இப்படியே போயிடுமா, நான் என்ன செய்யறதுன்னு நான் தெரியாமல் தவிச்சிட்ருக்கேன், இந்த மாதிரி சிந்தனைகள் தேவையில்லாத எண்ண ஓட்டத்தை கொடுத்து வேண்டாத விஷயங்களை கொண்டு போய் விட்டுரும். உங்கள் குடும்பம் உங்களை நம்பி தான் இருக்குது. அப்போது நாம் கடன் வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசனை பண்ணணும். ஒன்று. இன்னொன்று வந்து தேவைக்கு அதிகமாக செலவு பண்ணக்கூடாது. ஆடம்பரம்ங்கிற ஒரு விஷயம் அந்த இடத்துல வந்தால் தானேங்க பிரச்சனைன்னு ஒன்று வரும். அதாவது கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம் தகுதிக்கு ஏற்ற மாதிரி நம்ம செலவு செஞ்சோம் அப்படின்னா, அதாவது வரவுக்கு மீறி நம்ம செலவு செய்யாமல் இருந்தாலே போதும். கூட்டு குடும்ப வாழ்க்கையில் பாருங்கள், பத்து ரூபா நம்ம செலவு வருமானம் வந்திருக்கும், செலவு பண்ணுறது வந்து ஒரு எட்டு ரூபா செலவு பண்ணாலும் ரெண்டு ரூபா பெரியவங்க எடுத்து வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இருக்க போய் இப்போ வந்து கொஞ்சம் டெக்னாலஜி எல்லாம் மாறினதுக்கு அப்புறம், நாகரிக வளர்ச்சி ஆனதுக்கப்புறம் நமக்கு கொஞ்சம் சில தேவைகள் அதிகரிக்குது. அப்போ அதனால் நாம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை தள்ளப்பட்டிருக்கோம். அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா நம்முடைய ஜாதகம் தான். ஒருவருடைய ஜாதகத்தில் ஆறாவது இடம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அந்த ஜாதக பிரகாரம் நிச்சயமாக உங்கள் கடன் பிரச்சனையை குறைக்க முடியுங்கிற முழு நம்பிக்கையோடு இருங்க. நீங்கள் உங்கள் ஜாதகத்தை தெளிவாக ஆராய்ந்து பார்த்து நல்ல முடிவெடுங்க. அதுக்கு உண்டான உங்கள் குலதெய்வ வழிபாடையும் உங்கள் முன்னோர்கள் வழிபாடையும் கடன் தீருவதற்கு உண்டான உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தெய்வத்தையும் கும்பிட்டு பாருங்கள். நிச்சயமாக ஒரு மாற்றம் நடக்கும். ஸ்வாயனம்.